I went to the extent of committing suicide once.
ஓ!
அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுது. அது வந்து அந்த ஒரு 20 மினிட்ஸ் தான் அந்த சிம்டம்ஸ் இருந்தது எனக்கு, suicidal syndrome.
ஆ.
But I was able to recover from that immediately. And next டேவே டாக்டர்கிட்ட போய் பேசினேன். ஏன் உனக்கு அப்படிலாம் தோணுது அப்படின்னாரு. இல்லை டாக்டர், எனக்கு வந்து என்னை பார்க்க பார்க்க வரவங்களாம் நான் பேசுகிற கண்டென்ட்டை விட்டுறாங்க, என் கை கால் எப்படி ஆடுறதுன்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க, அதே தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து அவரோட ரியாக்ஷன் வாஸ், உனக்கு தலைவலின்னா என்ன சொல்லுவ? யாரெல்லாம் கேட்டால் தலைவலின்னு சொல்லுவல்ல, வயிற்று வலின்னா என்ன சொல்லுவ? வயிற்று வலின்னு சொல்லுவ. அந்த மாதிரி parkinsons தான் parkinsons சொல்லு, நாளையிலேருந்து யாருக்கு பார்த்தாலும் சொல்லிவிடு parkinsonsனு, சரியாயிடும் உனக்கு அப்படின்னாரு. It work like magic for me. அடுத்த நாள் யாரோ வந்தாங்க. வந்தோடனே நான் சொன்னது, பாருங்கள் எனக்கு parkinsonsனு ஒரு டிசீஸ் இருக்குது, கை கால்லாம் இப்படி இப்படி ஆடிட்டே இருக்கும் அப்பப்போ. அதை நீங்கள் அதை நோட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அதே தான் நோட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதனால் நான் இப்போ முதலே உங்ககிட்ட சொல்லிடுறேன் எனக்கு parkinsons இருக்குன்னு சொன்னேன். உடனே என்னோடய வலியெல்லாம் இங்கே இறங்கி அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. அவர் என்னை பற்றி பரிதாபப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் that is the magic for my.
பெரிய விஷயம். அதுவும் தன்னோட ஒரு நோயை வெளியில் சொல்லிக்கிறதுக்கே கூச்சப்படுற காலத்தில் பரவாயில்ல, இதுவே உங்களுக்கு ஒரு மருந்தாகவே ஆயிருக்கு இல்லையா டாக்டர்?
அப்சல்யூட்லி. இந்த இப்போ நான் ரீசெண்டாக பண்ண சர்ஜரிக்காக தான் இந்த மொட்டையெல்லாம் அடிச்சிட்டேன் நான். அப்போ வந்து one of the things I told myself was talk about it more frequently. Doctor கேட்டேன், நான் நிறைய பேசலாமா சார் இதை பற்றி? தாராளமாக பேசுங்க, எங்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ், நாங்கள் போய் கன்வின்ஸ் பண்ணுவோன்னா நீங்களே கன்வின்ஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னாரு. அது was really a good moment for me.
இந்த இதுக்கெல்லாம்
தூக்கம் கொஞ்சம் இனிஷியல் ஸ்டேஜஸில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ஆ.
அப்புறம் வந்து என் பிரதரே ஒரு ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட்ன்றதுனால அந்த சிபேப்லாம் கொடுத்து இப்போ நல்லா தூங்குறேன் நான்.
ஓ!